அல்லாஹ் சொல்கிறான், கேளுங்கள். சூரா அஹ்காஃப், சூரா அஹ்காஃப்ல அல்லாஹ் சொல்றான் உம்மா அப்பாவோட நல்ல முறையில் நடங்கண்டு. அதுக்கு முன்னால உள்ள வசனத்தை கொஞ்சம் பிரட்டி பாருங்க. 46வது அத்தியாயம் 15வது வசனம் உம்மா அப்பா பத்தி அல்லாஹ் சொல்றான். அதே 46வது அத்தியாயத்தின் 13வது வசனத்தை பிரட்டி பாருங்க. இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், எங்களுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு சும்மஸ்தகாமு, பிறகு அந்த கொள்கையில உறுதியாக இருக்கிறவங்க மறுமையில சுவர்க்கம் போவாங்கன்னு சொல்லி போட்டு தான் அல்லாஹ் சொல்றான் பெற்றோர்களோடு நல்ல முறையில நட. எதை காட்டுது சகோதரர்களே? எதை காட்டுது? தௌஹீதுவாதி என்றால், தௌஹீதுவாதி என்றால் தௌஹீதுக்கு அடுத்த கட்டம் உம்மா வாப்பாவோட நல்ல முறையில் நடக்கும். இதை தவறுற எல்லாரும் விளங்கிக்க நாங்க சரியான தௌஹீதுவாதிகள் அல்ல, அதை மட்டும் மறந்துடாதீங்க. அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, பாருங்கள், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வகலா ரப்புக, உங்களுடைய ரப்பு தீர்ப்பளித்து விட்டான், முடிவெடுத்து விட்டான். எதுக்கு தெரியுமா? அல்லா தஅபுது இல்லா ஐயாஹு, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதை அல்லாஹ் முடிவாக்கி விட்டான். இதை சொல்லி போட்டு அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரோடு நாகரீகமாக நல்ல முறையில் நடப்பதையும் அல்லாஹ் தீர்ப்பளித்து விட்டான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தீர்ப்பளிச்ச ரெண்டு விஷயம் என்ன? ரெண்டு விஷயம் என்ன? ஒன்று, படைத்தவன் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும் என்பதும், இரண்டாவது உம்மா வாப்பாவோடு நல்ல முறையில் நடக்கணும். நல்லா விளங்கிக்கங்க, நம்ம தௌஹீதுல 100க்கு 100 இருக்கிறோம், உம்மா வாப்பாட விஷயத்துல நல்லா இல்லண்டா நாங்கள் தௌஹீதுவாதிகளும் அல்ல. உம்மா வாப்பாவை விரோதித்து வாழ்பவன், பகைத்து வாழ்பவன் மறுமையில் சுவனம் நுழைவது ஆகாயத்தில் வீடு கட்டுவதற்கு சமன் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே பெற்றோரை மதித்து நடப்பதென்பது, பெற்றோரை நல்ல முறையில் நடத்துவதென்பது லேசான காரியம் அல்ல. தௌஹீதுடைய அடுத்த பகுதி. தௌஹீதை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று படைத்தவன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டியது, இன்னொன்று உம்மா வாப்பாவுக்கு செய்ய வேண்டியது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல் குர்ஆனை முழுக்கவும் நீங்க பிரட்டி பாருங்க. அல்லாஹ் அல் குர்ஆனிலே எனக்கும் நன்றி செலுத்துங்கள், வேற யாருக்காவது நன்றி செலுத்துங்கள் என்று சொல்வதாக இருந்தால் அதை யாருக்கு தெரியுமா சொல்லி இருக்கிறான்? உம்மா வாப்பாக்குத்தான் சொல்லியிருக்கிறான், உம்மா வாப்பாக்குத்தான் சொல்லியிருக்கிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, உம்மா வாப்பாட பெருமதியை மறந்துடாதீங்க, உம்மா வாப்பாட பெருமதியை மறந்துடாதீங்க. உம்மா வாப்பாட பெருமதியை உள்ளத்துல வச்சுக்கண்டு உம்மா வாப்பாவை சரியா மதிக்கிற மனிதர்களாக நீங்க மாறுங்க. அப்பொழுது இந்த உலகத்திலும் நிம்மதியான, சந்தோஷமான, இஸ்லாமிய மயப்படுத்தப்பட்ட ஒரு குடும்ப வாழ்க்கையை நடத்தலாம்.
மறுமையில சுவர்க்கத்தை அடையலாம். சில நேரம் சகோதரர்களே, உங்களோட உம்மா மாறு, உங்களோட வாப்பா மாறு வயசுக்கு போயிருப்பாங்க. அவர்களுடைய சில அறிவுரைகள், அவர்களுடைய சில நடவடிக்கைகள் எங்களுக்கு பாரமா இருக்கும், உண்மையிலே பாரமா இருக்கும். அப்படி பாரமா இருந்தாலும் கூட அல்லாஹ் சொல்ற செய்தியை பாருங்க சகோதரர்களே, அல்லாஹ் சொல்ற ஆழமான அறிவுரையை பாருங்க. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், இம்மா யபுலுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா. அல்லாஹ் சொல்ற செய்தியை நல்லா பாருங்க. ஒரு உம்மா வாப்பா உங்கள்கிட்ட வந்து ஏன் தெரியுமா விழுந்திருக்கிறாங்க, உங்கள்கிட்ட வந்து ஏன் தெரியுமா படுக்கிறதுக்கு இடம் கேட்கிறாங்க, உங்கள்கிட்ட வந்து ஏன் தெரியுமா தின்றதுக்கு இடம் கேட்கிறாங்க? வயோதிபத்தை அடைஞ்சிட்டாங்க. அவன் பொடியனா இருந்தா உங்கள்கிட்ட வரமாட்டான். உங்களோட உம்மாவும் பாப்பாவும் நல்ல ஜவானா இருந்தா உங்கள்கிட்ட வந்து செகண்டாக மாட்டாங்கங்க. உங்களோட உம்மா வாப்பா பலவீனப்பட்டாதான் வருவாங்க. அல்லாஹ்வும் என்ன தெரியுமா சொல்றான், உங்களோட உம்மாவும் வாப்பாவும் ரெண்டு பேருமோ அல்லது ரெண்டு பேரில் ஒருவருமோ வயோதிபத்தை அடைந்த பிறகு, வயோதிபத்தை அடைந்த பிறகு உங்கள்கிட்ட வந்து உங்களை தொல்லை பண்ணுவாங்க, உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. ஃபலா தகுல்லஹுமா உஃபின், ஃபலா தகுல்லஹுமா உஃபின். அவர்களுக்கு உஃப் என்ற வார்த்தையை சொல்லாதீர்கள். உஃப்ண்டா உஃப்ண்டா மனசை நோகடிக்கிற வார்த்தையெல்லாம் அல்லாஹ் என்னையும் மன்னிக்க வேண்டும், உங்களையும் மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் என்னையும் மன்னிக்க வேண்டும், உங்களையும் மன்னிக்க வேண்டும். மனசை நோகடிக்கிற வார்த்தைகளை பேச வேண்டாம். ச்சே, உங்களால் ஏலா உம்மா. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் என்னையும் மன்னிக்க வேண்டும், உங்களையும் மன்னிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் சொல்கிற ஆழமான செய்தி, வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை கடிந்து கொள்ள வேண்டாம், அவர்களை விரட்ட வேண்டாம். அல்லாஹு அக்பர். இந்த குர்ஆன் வசனத்தை அப்படியே உடைச்சி போடுறவங்கள எங்கட முஸ்லிம் சமூகம் இருக்குது. இப்படித்தானே, இப்படித்தானே. எந்த உம்மா வாப்பா அல்லாஹ் விரட்டவானம்னு சொன்னானோ, பொஞ்சாதிய கண்டவுடனே அந்த உம்மா வாப்பாவை விரட்ட சமூகமா எங்கட சமூகம் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களோடு கண்ணியமாக பேசிக் கொள்ளுங்கள், அவர்களோடு நாகரிகமாக பேசிக் கொள்ளுங்கள், அவர்களோட மனசு நோகிற அளவுக்கு கூட பேசாதீங்க என்று சொல்றான். அல்லாஹ் என்னையும் மன்னிக்க வேண்டும், உங்களையும் மன்னிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த ரமதான் மாதம் வந்திருப்பது மனிதனிடத்தில் மாற்றத்தை உருவாக்குவதற்காக. இந்த ரமதான் மாதம் வந்திருப்பது மனிதனை சுவனத்துக்குரிய மனிதனாக மாற்றுவதற்காக. இந்த உம்மா வாப்பாவை மதிக்கிற மாற்றத்தை நானும் நீங்களும் உருவாக்கி கொள்ளலண்டா இந்த ரமதான் உருவாக்கிய மனிதர்களாக நானும் நீங்களும் மாற முடியாது. உம்மாட்ட போய் மன்னிப்பு கேளுங்க, உம்மாட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. சில புள்ளகளுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? வாப்பாட்ட போய் நான் செகண்ட் ஆகிறதா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். உண்ட வாப்பா இல்லைன்னா உனக்கு உலகத்தை பார்க்கலாப்பா. உண்ட வாப்பா முயற்சி செய்யலண்டா உனக்கு உலகத்துக்கு வரலாப்பா. இன்றைக்கு வந்து கொண்டு வாப்பாட்ட போய் நான் செகண்ட் ஆகுறதா? எனக்கு என் வாப்பா அடிச்சாரே, என் பொம்பளை முன்னுக்கு தானே என் மானத்தை வாங்கினார். அடே உண்ட வாப்பா அப்பா, உண்ட வாப்பா ஏசட்டும் ஏசட்டும், அல்லாஹுக்காக மன்னி. உண்ட வாப்பா உன்னை பெத்தது பெத்துறதுக்கு முயற்சி செஞ்சது போதாதா? உண்ட உம்மா உன்னை பெத்தது போதாதா?
அதுல வேற இவர் ஏண்ட வாப்பா கிட்ட போய் நான் எப்படி மூஞ்சில முழிக்கிறது, ஏண்ட உமா கிட்ட பொஞ்சாதி குடும்பம் நான் நாயா, ஏண்ட பொம்பளை நான் நாயா? ஏன் சகோதரர்களே, இது ஏன்? நீங்க கொஞ்சம் நாயாகுங்க, அல்லாஹ் உங்களை சுவர்க்கத்துல தூக்கி வைப்பான். நீங்க கொஞ்சம் செகண்ட் ஆகுங்க, அல்லாஹ் உங்களை சுவர்க்கத்துல தூக்கி வைப்பான். வேண்டாமா சுவர்க்கம்? வேண்டாமா இறையச்சம்? வேண்டாமா நல்ல மாற்றம்? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ரமதான் மாதம் எங்கட வாழ்க்கையில் என்னதான் மாற்றம் கொண்டு வந்தாலும் உம்மா வாப்பாவை நேசிக்கின்ற பிள்ளைகளாக என்னையும் உங்களையும் இந்த ரமதான் மாற்றவில்லை என்றால் நானும் நீங்களும் பெருநாள் கொண்டாடுவதில் அர்த்தமில்லை. நானும் நீங்களும் பெருநாளைக்கு புது ஆடை வாங்குவதில் அர்த்தமில்லை. வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். இன்றே செல்லுவோம், பெற்றோரை நெருங்குவோம். எங்களுடைய பொஞ்சாதி ஒத்து போகுது இல்லையா, நீங்க உங்களோட பாட்டுல இருங்கப்பா, நான் சுவர்க்கம் போகணும், நான் சுவர்க்கம் போகணும். பொஞ்சாதிக்கு நசீஹத்து பண்ணுங்க, பொஞ்சாதிக்கு அறிவுரை பண்ணுங்க. இல்லையா உம்மா வாப்பாவை மதிக்காத பொஞ்சாதி எதுக்குங்க நான் கேட்கிறேன். உம்மா வாப்பாவை ஏசி விரட்டுகிற பொஞ்சாதி எதற்குன்னு கேட்கிறேன் நான். வேண்டாம் சகோதரர்களே, வேண்டாம். உம்மா வாப்பாவை மதிக்காத நரகத்து பொம்புளை எனக்கு எதுக்கு? சுருக்கமாக நரகத்து பொம்புளை, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அப்படித்தானே? இது நான் சொல்லல, இது லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉ ரஹிமின், குடும்ப உறவை துண்டிச்சு நடக்கிறவன் சுவர்க்கம் போக மாட்டான். உலகத்துல நரகவாதியை அடுத்தவனுக்கு தீர்ப்பு சொல்றதுக்கு இல்ல, அடுத்தவனுக்கு தீர்ப்பு சொல்றதுக்கு இல்ல. நரகவாதியை பார்க்கணுமா? உங்க ஒவ்வொருத்தர நடவடிக்கையும் பாருங்க. உம்மா வாப்பாவோட நல்ல முறையில இல்லையா, அவ்வளவுதான். அதனால உம்மா வாப்பாவோட சண்டை புடின்னு சொல்ற பொம்புல, உம்மா வாப்பா தூக்கி வீசுன்னு சொல்ற பொம்புளைய தலாக்கு சொல்லுங்க. உம்மா வாப்பாவை நேசிக்கிற ஒரு பொம்பளை அவள் மாறுவாள். தலாக்க பத்தி நான் பேசல, டைம் இடம் கொடுக்காது. தலாக் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரும். தலாக் ஒரு பெண்மணியை பெண்மணியா ஆக்கும். தலாக்க பத்தி பேசினா ஒரு மணித்தியாலும் பேசலாம். தலாக்குடைய சிறப்பு எங்கட சமூகத்துக்கு தலாக்குண்டா என்னமோ என்ன நடுங்குதான். மத்ததெல்லாம் செய்வாங்க, மத்த அநியாயம் உம்மா கேசணுமா, உம்மாக்கு உதைக்கணுமா, உம்மா விரட்டணுமா, எல்லாம் செய்வாங்க. ஓ தலாக் தலாக், ஓ அது சொல்லப்படா. அதுல மட்டும் கவனமா இருங்க. தலாக்குல நிறைய மாற்றம் இருக்குது சகோதரர்களே. தலாக் ஒரு பெண்மணியை பெண்மணியாக ஆக்கும். இல்லைண்டா இஸ்லாம் தலாக்க சொல்லாது. அதை தனியே பேசுவோம். எனவே அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, உங்களோட பொஞ்சாதிக்கு நசீஹத்து சொல்லுங்க, உங்களோட பொஞ்சாதிக்கு அறிவுரை சொல்லுங்க. கேட்கலையா நீங்க உங்களோட உம்மா போட இந்த ரமதான் என்னை உருவாக்கியது என்று சொல்வதற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க.